இப்போ லேட்டஸ்டா ஒரு ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கு. இப்போ Facebookல இருக்கக்கூடிய என்னோட ப்ரொஃபைல் வச்சு என்ன மாதிரியே ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிடுறாங்க. நான் போய் வாலண்டியரா டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து யார்ட்டையும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் பணம் கேட்கறேன்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு கும்பல் வந்து மோசடி பண்ணிட்டு இருக்கு. இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, அது எப்படி நம்ம வீட்டுக்குள்ள பூந்து நம்ம இன்ஃபர்மேஷன் எப்படி அவங்க வந்து திருடுறாங்க. ஸோ நம்ம வீடுங்கிறது Facebook அந்த சோசியல் மீடியாவை தான் நான் சொல்றேன், ஓகேவா? ஸோ இது பத்தி ஒரு full details and awareness video நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க கடைசி வரையும் பாருங்க, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ஜியா கிரியேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்பதான்ப்பா நிறைய வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக போட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கும் தெரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ Facebook மார்க் ஜக்கர்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு மனிதர் தான் இதை வந்து கண்டுபிடிச்சாரு. ஸோ Facebook வந்து உலகத்திலே வந்து ரொம்ப ரீச் ஆயிட்டு அதுக்கு அடுத்தது இன்ஸ்டாகிராமு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த Facebookல மேக்சிமம் டூ கே கிட்ஸ் மட்டும் இல்லாமல் நைன்டி கிட்ஸ்லேருந்து அந்த பசங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த Facebookகை நம்ம எப்படி வந்து சேஃபாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஜென்ரலாக ஒரு Facebook account create பண்ணால் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரை வச்சு யார் வேணாலும் Facebook account வந்து கிரியேட் பண்ணிடலாம். ஜென்ரலாகவே நார்மலாக நம்ம ஆன்லைன் சோசியல் மீடியாவில் தான் நம்ம டைம் அதிகப்படியான டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் Facebook இன்ஸ்டாகிராம்லேயே போய் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் அதை ஸ்பெண்ட் பண்ணிக்கோம் அப்படிங்கிறது வந்து அது காமிக்கும். ஸோ ஜென்ரலாக Facebook வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த Facebook use ஆகுது. ஸோ நிறைய பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் இந்த மார்க்கெட் பிளேஸ்ல அது ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ இதில் பண்ணக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு கும்பல் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜென்ரலாகவே பசங்க என்ன பண்ணுவாங்க, Facebookல ஒரு ஏதாச்சும் ஒரு பொண்ணு ரெக்வஸ்ட் கொடுத்துச்சுன்னா உடனே அக்செப்ட் பண்ணிடுறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ்லேருந்து அந்த Facebook இருக்கிறத விட்டு online friends chatting, so friends வந்து புது புது ஃப்ரெண்ட்ஸை நம்ம வந்து பிடிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த Facebook முன்னாடியில் யாஹூ மெசேஞ்சர்னு ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. Facebook வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆயிட்டு ஏதாச்சும் ஒரு பொண்ணு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்துன்னு வச்சுக்கலாம், எல்லாமே பசங்க என்ன பண்ணுவாங்க, யார் என்னன்னு பாக்குறதுல ரெக்வஸ்ட் வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு அழுத்தி விட்டுறது. ஸோ அழுத்தி விட்டோன்னே அந்த ஒரு புது ஐடியும் வந்து நம்ம ஃபேமிலி, அதான் நம்ம Facebookங்கிற அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Facebookல என்னென்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ Facebook அப்படிங்கிறது நம்மளோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கேதர் பண்ண ஒரு லைப்ரரி அப்படின்னு கூட சொல்லலாம். என்னது Facebook நம்மளோட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுமா? Yes, of course. So நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஏதாச்சும் டூரிஸ்ட் பிளேஸ், உங்கள் ஜிபிஎஸ் லொகேஷன் ஆன் பண்ணிட்டு Facebook அக்கௌண்ட்டும் லாகின்ல இருக்கு, நீங்கள் டேரெக்டாக ஒரு தாஜ்மஹாலோ இல்லை குத்துப் மினாரோ இல்லை தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிக் டெம்பிளோ, ஸோ இந்த மாதிரி சம் ஆஃப் the tourist பிளேசஸ்க்கு நீங்கள் வந்து விசிட் பண்றீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த Facebook என்ன பண்ணும், செக்இன் ஆகிடும். அதாவது ஹோட்டலில் செக்இன் பண்றோம்ல, அதே மாதிரி நீங்கள் ஒரு தாஜ்மஹாலில் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க Facebook, அதாவது Facebook உள்ள ஒரு ஆப்ஷன் இருக்கும், செக்இன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன், அதில் போய் செக் பண்ணீங்கன்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க, இதுவரை நீங்கள் என்னென்ன பிளேசஸ் விசிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாம Facebook gather பண்ணி உங்க ப்ரொஃபைல்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நீங்க பண்ண ஆக்டிவிட்டிஸ், ஆன்லைன்ல பண்ண ஆக்டிவிட்டிஸா இருக்கட்டும், ஸோ நீங்க எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய டீடைல்ஸ் வந்து உங்க Facebook வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஓகே, ஒரு அன்வான்ட் ஒரு ஐடியிலேருந்து, ஒரு கேர்ள் மாதிரி ஒரு ஐடியிலேருந்து ரெக்வஸ்ட் வருது. அந்த ரெக்வஸ்ட் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க, ஓகேவா? ஈவன் தோ உங்க ப்ரொஃபைலை நீங்க லாக் பண்ணி வச்சிருந்தாலும் நீங்க உங்க உங்களோட ஃப்ரெண்டு மட்டும் உங்க ப்ரொஃபைல் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொஃபைலை வந்து லாக் பண்ணி வைங்க. So unwanted I Ds, unwanted persons நம்மளோட பர்சனல் டீடைல்ஸை வந்து அக்சஸ் பண்ணி பார்க்காம இருக்கிறது உங்க ப்ரொஃபைலை லாக் பண்ணி வைங்க. அப்படி லாக் பண்ணா பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் உங்களோட ஃப்ரெண்டு, ஓகேவா? நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். யாரு? ஜியாவா? ஓகே, ஜியா எனக்கு தெரியும்பா, அதனால வந்து கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. It's not a big issue. உங்களுக்கு அந்த பையனை தெரியும், உங்களுக்கு அந்த ஐடியோட மெம்பரை தெரியும், நீங்க வந்து அக்செப்ட் பண்றீங்க. ஸோ அன்வான்ட் ஐடிஸ் ஏதாச்சும் ஒரு அட்ராக்ட் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோஸ் கொடுத்து, ஒரு கேர்ளோட ஃபோட்டோ கொடுத்து நிறைய ரெக்வஸ்ட் வந்துரு வரும். ஈவன் தோ எனக்கும் வந்திருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து அக்செப்ட் பண்ணி நிறைய பேர் வந்து ப்ராப்ளம்ஸ்ல மாட்டிருக்காங்க. அது என்னங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அந்த தவறை நீங்க பண்ணக்கூடாது, ஒரு அவேர்னஸா இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஓகே ஃபைன், ஒரு அன்வான்ட் ஐடியிலேருந்து நம்ம வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல்ல இருக்கக்கூடிய details, A to Z details எல்லாமே வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு, நீங்க எங்கெங்க செக்இன் பண்ணிருக்கீங்க, உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன, உங்களோட லைக்கு டிஸ்லைக்கு எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஃபைன். அப்படி சரி, அப்படி தெரிஞ்சு என்ன ஆக போகுது, அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் வந்து ட்விஸ்ட் இருக்கு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டாங்களா? ஸோ நீங்க யாரு, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, எங்க ஒர்க் பண்றீங்க, உங்க டேட் ஆஃப் பர்த், உங்க மொபைல் நம்பரு, இது எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டாங்க. மொபைல் நம்பர் மேக்ஸிமம் ஹைட் பண்ணி வச்சுப்போம். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டாங்களா? ஸோ இதே டீட்டெயில் வச்சு டூப்ளிகேட்டா ஒரு ஐடி வந்து கிரியேட் பண்றது. அப்போ என்ன ஆகும்?
ஃபார் எக்ஸாம்பிள் ஜியா அப்படின்னு என்னோட ஐடி இருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான், ஓகேவா? என் என்னோட ஃப்ரெண்டாக நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. என்னோட அந்த ஃபேஸ்புக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஹோம், என்னோட ஐடிக்குள்ள ஒரு அன்வான்ட் கேர்ள ஒரு அன்வான்ட் ஐடியை வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறவங்க என்னோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி அவங்க அப்படியே ஒரு டூப்ளிகேட்டா ஜியான்னு ஒரு ஐடி வந்து கிரியேட் பண்றது.
ஓகேவா? கிரியேட் பண்ணிட்டு ரெக்வஸ்ட் கொடுக்குறது. ஓகே, நீங்க என்ன நினைப்பீங்க, ஓ ஏதோ புது ஐடி ஒன்று கிரியேட் பண்ணிருக்கான், ஓகே நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் கன்ஃபார்ம் கொடுப்பீங்க. ஓகேவா? கொடுத்துட்டு ஃபர்தரா சேட் பண்றது. அவங்கள்ட்ட சேட் பண்ணி ஆக்சுவலாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒரு ஒருத்தவனோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். மச்சான் எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஆயிரம் ரூபா தேவைப்படுது, ஜிபே பண்ணி விடுறா, நான் வேற நம்பர் தரேன் ஜிபே பண்ணி விடு, எனக்கு அக்கௌண்ட் நம்பர் தரேன், நான் அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சியில் இருக்கேன் ஜிபே பண்ணி விடு அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் கேட்கறது. இது ஒரு விதமான ஒரு த்ரெட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அமௌ த்ரெட்டுன்னு ஒரு அமௌண்ட் கேட்குறோம். சம் பர்சன்ஸ் ஏன் அர்ஜென்ட்டாக இருக்காம இருக்கு நம்ம ஃப்ரெண்டு, சரின்னு சொல்லிட்டு அமௌண்ட் போட்டு விட்டுருவோம். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்மளுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு எல்லாருக்குமே ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்க எல்லாருக்குமே வந்து ஃபர்தரா வந்து அன்வான்டா மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி அமௌண்ட் கேட்கறது, நான் ஹெல்ப்ல இருக்கேன், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்ப இருக்க காலகட்டத்துல இந்த யங்ஸ்டர்ஸ் அதிகமா இந்த ப்ராப்ளத்துல வந்து பாதிக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து நீங்க தவிர்க்கணும், இந்த விஷயத்துல இருந்து நீங்க வந்து காப்பாற்றப்படணும்னா ஸோ அன்வான்ட் ரெக்வஸ்ட் எதுவுமே வந்து அக்செப்ட் பண்ணாதீங்க. ஸோ நிறைய நேம்ஸ் நான் சொல்றேன் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி நேம்ஸ்ல நிறைய ஷர்மா அப்படிங்கிறத ஒரு நேஹா அப்படிங்கிற மாதிரி வரும். அவங்க என்ன பண்றாங்க, ரேண்டமா ஒரு நல்ல ஒரு நீட்டான ஒரு ஜென்யூனான ஒரு கேர்ள் நேம் கிரியேட் பண்ணி ஒரு ஐடி கிரியேட் பண்ணிடுறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரெக்வஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே வந்திருக்கும். பட் அங்க நார்த் இந்தியால அவங்க எப்படி தான் இந்த ஐடிஸ்லாம் அவங்க கேதர் பண்றாங்க, நம்மளோட ஐடிஸ்லாம் எப்படி அங்க போகுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா டெஃபினட்டா தெரியல. மேபி அது ஒரு கும்பல் இருக்கு. அடுத்து வந்து இந்த அக்கௌண்ட் ஹேக்கிங் பத்தி ஒரு டீட்டெயில் நான் போடுறேன். அதாவது உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டுட்டு நீங்களே ஹேக் பண்ணதா சொல்லுவாங்க. அது அது ஒரு தனி டாபிக், நம்ம will discuss about the topic in another video. ஓகேவா? Okay fine. First of all இதுல இருந்து நம்ம எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ அன்வான்ட் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டை வந்து நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணாதீங்க. ஸோ ஃபேஸ்புக் அப்படிங்கிறது வந்து முகப்புத்தகம். இதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொன்னா, ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் முகப்புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நடிச்சிருப்பாரு. அந்த ஷார்ட் ஃபிலிமை போய் பாருங்க, அதுல என்ன ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரா போகும். ஒரு இருபது நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் முகப்புத்தகம் யூடியூப்ல அடிச்சிங்கன்னா வரும். இந்த ஃபேஸ்புக் மூலியமா என்ன விளைவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். என்ன பண்ணா உங்களோட ப்ரொஃபைலை வந்து லாக் பண்ணிடுங்க. தேவையில்லாத அன்வான்ட் பர்சன்ஸ் வந்து உங்களை வந்து அக்சஸ் பண்ணாம உங்க இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்க கேதர் பண்ண விடாம நீங்க அந்த ப்ரொஃபைலை லாக் பண்ணிட்டீங்க நல்லது. ஏன்னா தேவையில்லாத பர்சன்ஸ் வந்து உங்களை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டாங்க. Then don't allow unwanted friend request. Unwanted friend request வேணாம். ஸோ ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்துச்சுன்னா அது யாரு, அந்த ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்ல யாராச்சும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்காங்களா அப்படிங்கிறதையும் நல்லா ஒரு வாட்டி நீங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு நீங்க வந்து கன்ஃபார்ம் கொடுக்கலாம். தென் வந்து ஹிஸ்ட்ரி, அதாவது இப்ப நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கணும். அது ரொம்பவுமே நல்லது. நீங்க எங்க செக்இன் ஆகுறீங்க, நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்றீங்க, நீங்க எவ்வளவு நேரம் அதை யூஸ் பண்ணிருக்கீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு, உங்களோட டேஸ்ட் என்ன, ஸோ உங்களோட லைக்ஸ் டிஸ்லைக்ஸ், என்ன சினிமா பிடிக்கும், என்ன ஆக்டர் பிடிக்கும், so some of the examples. So இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க வந்து பப்ளிக்கா ஷேர் பண்றது நல்லது கிடையாது. தென் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமெயில் ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க ஜிமெயில் உடைய பாஸ்வேர்ட் போட்டு உள்ள போனாலுமே அது வந்து ஒரு ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகும் உங்களுக்கு. அந்த ஓடிபி இருந்தால் தான் நீங்க வந்து இமெயில் உள்ளே போகலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க. ஸோ யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இதுலேருந்து நீங்க தவிர்க்கலாம். தென் டூப்ளிகேட் ப்ரொஃபைல் கிரியேட் பண்றதை பத்தி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். தென் லாக் அவுட் பண்ணிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க உங்க ஃப்ரெண்டு மொபைல்லே நீங்க வந்து யூஸ் பண்ணாலும், இல்லை வந்து ஒரு சிஸ்டம் வேற இடத்துல போய் நீங்க யூஸ் பண்ணாலும் லாக் அவுட் பண்ணிடுங்க. உங்க உங்க செல்ல இருக்கனால அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கிறதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா உங்களோட கான்ஃபிடென்ஷியலான விஷயத்தை வந்து அன்னோன் பர்சன்ஸ்ட்ட ஷேர் பண்ணக்கூடாது. சிம்பிள், ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு சோசியல் மீடியால கிடைக்கிறாங்க, ஈவன் பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ ஹூவர் it maybe, ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போது உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறது ரொம்ப தவறு. நீங்க எங்கே ஒர்க் பண்றீங்க, என்ன சேலரி வாங்குறீங்க, உங்க ஃபேமிலியோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், உங்க அப்பா என்ன பண்றாங்க, அம்மா என்ன பண்றாங்க, நீங்க எங்க போறீங்க நாளைக்கு, இதெல்லாம் வந்து ஒரு அன்வான்ட் பர்சன்ஸ்ட்ட நம்ம ஷேர் பண்றது ரொம்பவுமே தவறு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஷேர் பண்றீங்க, நாளைக்கு நான் டி நகர் வரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்றீங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து அங்க உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கான வழிகள் நிறையவே இருக்கு. இந்த முகப்புத்தகம் அந்த படத்துல என்ன இருக்குன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு கான்டாக்ட் கிடைக்கும் சிவகார்த்திகேயனுக்கு ஆன்லைன்ல ஒரு கேர்ள். ஸோ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா டீப்பா லவ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துக்கு வந்து மீட் பண்றதுக்காக கூப்பிடுவா, ஓகேவா?
ஆக்சுவலாக ஃபோன்லலாம் நல்லாவே பேசுவாங்க. பேசிக்கிட்டு டேரெக்டாக மீட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டோம். டேரெக்டாக போனோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொள்ளக்குட்ட கும்பல் இருந்துக்கிட்டு இவனை அடி அடி அடிச்சு இவரை அடி அடின்னு அடிச்சு அந்த பணம் பறிக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் அதுதான். ஸோ ஒரு அட்ராக்ட் பண்ணி டைரெக்டாக அவங்கள கூப்பிட்டு அவங்கள வந்து த்ரெட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போதைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு. நேர் வழியில எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்கிறதை விட குறுக்கு வழியில எப்படிலாம் சம்பாதிக்கிறதுன்னு நிறையாவே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க வந்து நல்ல வல்ல நல்ல கை தேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ மேக்சிமம் இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நிறைய இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா, இந்த வீடியோ கால் பண்ணுவாங்க அந்த Facebookல எல்லாம். ஸோ வீடியோ கால் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அன்வான்ட் கேர்ள் வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பேசிட்டு பழகிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு வீடியோ ரெக்வஸ்ட் வீடியோ கால் வரும். அவங்கள்ட்ட வந்து நார்மலாக நீங்கள் வீடியோ கால் பேசுவீங்க, ஓகேவா? ஃபர்தராக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து மார்க் பண்ணிடுவாங்க. ஸோ வேற ஒரு ஹியூமன் பாடியில் உங்களோட ஃபேஸ் இருக்கிற மாதிரி நிறைய ஏஐ டூல்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக மார்க் பண்ணிட்டு ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இல்லீகலாக சேட் பண்ண மாதிரி வீடியோ அந்த மாதிரி ரெடி பண்ணி இதை வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நான் வெளியில் லீக் பண்ணிடுவேன், எனக்கு வந்து டென் தௌசண்ட் போட்டு விடு, டென் தௌசண்ட் அந்த பையனும் போட்டு விடுவான்னு வச்சுங்களேன். போட்டு விட்டோன்னா சரி இன்னும் கொஞ்சம் அதிகம் கேட்கலாம், டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டு விடு, ஒன் லேக் போட்டு, இந்த மாதிரி வந்து த்ரெட்டன் பண்ணுறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. உங்களுடைய இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆச்சு அப்படின்னா. ஸோ இதெல்லாம் எப்படி தவிர்க்கிறதுனா, உங்கள் ப்ரொஃபைலை வந்து நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துலேருந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து விலகிடலாம். அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைம் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க தெரிவிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து இமீடியட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஏன்பா இவ்வளோ தூரம் போகணும், தேவையில்லாத ரெக்வஸ்ட் நம்ம அக்செப்ட் பண்ணி என்ன பண்ண போறோம், இருக்க ஆயிரத்தெட்டு வேலை, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி லைஃப்ல செட்டில் ஆகுது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஐயா இதுல வந்து இதெல்லாம் தேவையா? தேவையில்லாத ஒரு ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டு இத்தனை தலைவலி நம்மளுக்கு தேவையா? தேவையே இல்லை, ஓகேவா? இருக்கிற வேலையை போய் பாருங்க, சரியா? Okay fine. Okay, ஒரு சூப்பரான டாபிக்ல நான் உங்களை வந்து இப்போ மீட் பண்ணேன். டாபிக் செம்மையா இருந்துச்சுல, விறுவிறுப்பா போச்சுல, ஆறு ஏழு நிமிஷம் போனதே தெரியல. ஓகே, இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஃபேண்டாஸ்டிக்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் ஜியா கிரியேஷன் கத்திக்கிட்டே தான் இருக்கேன், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ற மாதிரி தெரியல. ஓகே, ஜியா கிரியேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை வந்து மீட் பண்ணா. Until then, bye from Guljiya. Tata, bye bye.